தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்துக்கு நீதிமன்றம் அதிர்ச்சி வைத்தியம். தமிழக வெற்றி கழகத்துக்கு நீதிமன்றம் அதிர்ச்சி வைத்தியம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். செப்டம்பர் 27ஆம் தேதி கரூரில் நடைபெற்ற துயரச் சம்பவம். இந்த துயரச் சம்பவத்துக்கு பிறகு தமிழக வெற்றி கழகம் முடங்கி போய்விட்டது என்று சொல்லலாம். தமிழக வெற்றி கழக மூத்த தலைவர்கள் தலைமறைவாகியுள்ளனர். வெளியுலகத்துக்கு தோன்றவில்லை. இறந்தவர்கள் குடும்பத்துக்கு ஆறுதல் செல்லவில்லை. கட்சி கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்படவில்லை. அஞ்சலி நிகழ்ச்சி நடத்தப்படவில்லை. இந்த சூழ்நிலையில் இந்த கரூர் துயரச் சம்பவத்தை தமிழக காவல்துறை விசாரிக்க கூடாது, சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று கோரி மதுரை உயர்நீதி கிளையில் வழக்கு தொடுக்கப்பட்டது. அந்த வழக்கு இன்று காலை விசாரணைக்கு வந்தது. நீதிபதி அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தை கடுமையாக கண்டித்தார். இந்த வழக்கு விசாரிக்கப்பட வேண்டும். காவல்துறை விசாரணையில் திருப்தி இல்லை என்றால் தான் சிபிஐ விசாரணைக்கு மாற்றக் கோரி மனு தாக்கல் செய்ய வேண்டும். ஆனால் ஆரம்பத்திலேயே நம்பிக்கை இல்லை என்று கூறி சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று கூறுவதை ஏற்க முடியாது என்று கூறி தமிழக வெற்றி கழகத்தின் சிபிஐ விசாரணை கோரிய மனுவை தள்ளுபடி செய்தார். இது தமிழக வெற்றி கழகத்துக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாகும். ஏனென்று சொன்னால், தமிழக காவல்துறை விசாரணையில் தமிழக வெற்றி கழகம் நம்பவில்லை. என்னவென்று சொன்னால், திமுக இந்த காரியத்தை செய்துள்ளது என்று தமிழக வெற்றி கழகம் நம்புகிறது. இந்த 41 பேர் மரணத்துக்கு காரணம் திமுகவின் சதி என்று கூறப்படுகிறது. இதை தமிழக காவல்துறையே விசாரித்தால் திமுகவை தப்புவித்துவிடும். ஆகவே சிபிஐ விசாரணை கிடைத்தால் தான் உரிய நீதி கிடைக்கும் என்று தமிழக வெற்றி கழகம் சிபிஐ விசாரணை கோரி மனு தாக்கல் செய்தது. ஆனால் நீதிமன்றமோ ஆரம்ப நிலையிலேயே நீங்கள் சிபிஐ விசாரணை கோரக்கூடாது, தமிழக காவல்துறை விசாரணையில் நம்பிக்கை இல்லை என்றால் தான் கோர வேண்டும் என்று கூறி மனுவை தள்ளுபடி செய்துள்ளது. இது மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. இனி அடுத்தடுத்து முன்ஜாமீன் மனுக்கள், தமிழக வெற்றி கழகத்தினரின் முன்ஜாமீன் மனுக்கள் விசாரணைக்கு வர உள்ளன. அந்த விசாரணையில் நீதிபதிகள் எப்படிப்பட்ட தீர்ப்பை வழங்கப் போகிறார்கள் என்பது தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம்.